வணக்கம் பாலமுருகன். இன்னைக்கு ரெண்டு செம்மையான காமெடி நடந்திருக்கு. அது என்னங்கிறத பாருங்க.
இந்த பாருங்க, நீங்க சொன்ன சொல்ல நிறைவேத்துற வரைக்கும் இந்த கண்ணாத்தா அவத்த கூந்தல முடியவே மாட்டா.
ஒருத்தன் என்னடானா சாட்டையை எடுத்துக்கிட்டு ஊர் ஊரா போய் நான் அடிக்க போறேன், அதுவும் குறிப்பா நான் ஆறு அடி தான் நான் அடிப்பேன், ஆறாவது அடிக்கு மேல நான் ஒரு அடி கூட அடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு சாட்டை மாதிரி ஒரு டம்மி சாட்டையை எடுத்துட்டு வந்து ரோட்டுக்கு முன்னாடி சட்டை டவுசர்லாம் கழட்டி போட்டு முன்னாடி வந்து அடிச்சுக்கிட்டு இருக்கான். பின்னாடி நிக்கிறவங்க எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, சரி நல்லா அடி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது அடி அடிக்கும் போதே வந்து கட்டி பிடிச்சிக்கிட்டான். அந்த ரேஞ்சில் இவனுங்களுடைய போராட்டம் அங்க சிரிப்பா சிரிச்சுக்கிட்டு இருக்கு. இங்கே ஒருத்தன் என்னடானா இந்த சாட்டை மாமா பையன் இருக்கான் பாத்தீங்கல்ல, அவன் என்னடானா ராஜா கிளி அப்படிங்கிற ஒரு படத்துல நீதிபதி வேஷம் போட்டுட்டு உட்காந்து ஒரு போட்டோ போட்டான். அதை பார்த்துட்டு நமக்கு குப்புன்னு வேர்த்துருச்சு. என்னதான்டா உங்களுக்கு பிரச்சனை? தமிழ்நாட்டுடைய அரசியலும் தமிழ்நாட்டுடைய சினிமாவும் எவ்வளவு அட்ட பார்டர் கேவலமா போயிட்டு இருக்குங்கிறதுக்கான காட்சி படிவம் தான் இன்னைக்கு நடந்திருக்கக்கூடிய இந்த ரெண்டு கூத்து. இவனுங்களுக்கெல்லாம் கொஞ்சமாவது வெக்கம், சூடு, சொரணை ஏதாவது இவனுங்களுக்கு இருக்கா அப்படி கேட்டோம்னா சிரிச்சுக்கிட்டே அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது ராஜா, நீ வேற ஆள்கிட்ட வந்து நீ ரெடி பண்ணிக்கோ, எதிர்பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு இங்க எவ்வளவு வேகமாக வீரியமாக ஒரு மோசமான செயல் இங்க நடந்திருக்கு அப்படிங்கிறத எல்லாருக்குமே தெரிஞ்சு அதிர்ச்சியில உறைஞ்சு போய் உக்காந்துருக்கும் போது அந்த விஷயம் எங்க நிர்மலா இது நிர்பயாவுக்கு இணையான அந்த பிரச்சனையா இங்க உருவெடுத்து யாரை போட்டு அமுக்கப்படலாம்னு கேட்டீங்கன்னா, இங்க பிஜேபி ஆர்எஸ்எஸ் வரைக்கும் இந்த பிரச்சனையை கொண்டுட்டு வந்து பெரிய சீரியஸ் ஆக்கிடலாம், அப்படி சீரியஸ் ஆயிரும் அப்படிங்கிற சூழ்நிலை வருவதற்கு முன்னாடி இதை அப்படியே டைவர்ட் பண்ணி விடணும் அப்படிங்கிற காரணத்துக்காக இவன் யாருமே சொல்லாத, யாருமே செய்யாத, யாருமே சிந்திக்க முடியாத கேவலமான ஒரு போராட்டம். இந்த தமிழக வரலாற்றிலேயே இப்படி ஒரு கேவலமான ஒரு போராட்டத்தை யாருமே செஞ்சிருக்க மாட்டாங்க. அவ்வளவு கேவலம் ஊர் சிரிச்சு போய் இன்னைக்கு இருக்கிறதுக்கு காரணம் அதை இங்க வெற்றிகரமா டைவர்ட் பண்ணி விட்டுருக்கக்கூடிய விஷயம்தான். ஏன்னா இங்க பெண்களுக்கு எதிரான ஒரு போராட்டம் வரும்போது குறிப்பாக ஆட்சியில் இருக்கக்கூடிய ஆட்களை வந்து கேள்வி கேட்டுருவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக இவங்க பண்ணக்கூடிய மிகப்பெரிய டிராமா தான் இந்த இன்னைக்கு நடந்திருக்கக்கூடிய இவங்க அடிச்சிருக்கக்கூடிய ரெண்டு சாட்டை. ஒருத்தர் சாட்டையை எடுத்து அடிச்சுக்கிறான், இந்த சாட்டை மாமா பையன் வந்து நீதிபதி வேஷம் போடுறான்னா இங்க என்ன மாதிரி கூத்து நடந்துகிட்டு இருக்கு? ஏன்னா இந்த பாலியல் ஜல்சா பார்ட்டிங்கிறது ஒண்ணுக்கு, இந்த நாம் தமிழர் கட்சிங்கிற ஒண்ணுக்கு, இவனுங்கெல்லாம் நாளைக்கு வந்துகிட்டு அண்ணா யூனிவர்சிட்டிக்கு முன்னாடி மிகப்பெரிய அளவுக்கு பெண்களுக்கு எதிரான போராட்டம் நடத்த போறேன்னு சொல்லியிருக்காங்களே, ரெண்டு பேர் வந்து செருப்பையும் விளக்க மாத்தையும் எடுத்து வந்து நடுத்தலையில நச்சு நடிப்பாங்க. அது ஒண்ணு விஜயலட்சுமி மேடம். அவங்க ஏன்டா ஏழு முறை கருக்கலைப்பு செஞ்சுட்டு நீ எல்லாம் என்னடா வந்து பெண்களுக்கு எதிராக போற, பெண்களுக்கு ஏதாவது ஆபத்துனா நான் போராட போறேன்னு சொல்லிட்டு வந்திருக்கே, முதல்ல எனக்கு நீதி சொல்றான்னு சொல்லிட்டு. அதுவும் இந்த மஞ்சப்பொடி மாமா பையன் நேத்திக்கு ஒரு வீடியோ வந்திருக்கு, அதுல எப்படிப்பட்ட வார்த்தை வந்திருக்குங்கிறது உங்க எல்லாத்துக்குமே தெரியும். பார்த்துக்குங்க எந்த அளவுக்கு இவனுங்கெல்லாம் பெண்களுக்கு பெண்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய கொடுமைகளுக்கு எதிராக அவனுக்கு வந்து போராட்டம் நடத்தி நீதி வாங்கி தர போறாங்க இந்த விளக்கண்ண நீதிபதி அப்படிங்கிறது தான் இவனுடைய போட்டோல நமக்கு தெரியுது. பாருங்க.
ஆரம்பிக்கலாங்களா?